Hello friends, welcome to my channel. வணக்கம். ஊரில் மாரியம்மன் பண்டிகை, அம்மா வீட்டில் ஆடு வெட்டினாங்க. எல்லார் வீட்டுக்கும் மட்டனாகவே கொடுத்துட்டாங்க. மட்டன் குழம்பு எங்கள் அத்தை, அதாவது எங்கள் மாமியார் இந்த ஸ்டைலில் தாங்க வைப்பாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எங்கள் அத்தை எப்பயுமே வெங்காயம் தக்காளியை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டு நல்லா வதக்கி இதை அரைச்சிப்பாங்க. இந்த வெங்காயத்தோடவே மிளகு, பட்டை, லவங்கம் இது மூணுத்தையும் சேர்த்து அவங்க நல்லா எண்ணெயிலே வதக்கிக்குவாங்க. ஒரு தக்காளியும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஆல்ரெடி நான் இஞ்சி பூண்டு விழுது ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். மட்டன்றதுனால குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட் வரும். இதோட கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். நான் ஒரு 1/2 கேஜி மட்டனை மஞ்சள் தூள் போட்டு நல்லா ஒரு 4-5 டைம் வாஷ் பண்ணி எடுத்துன்னு இருக்கிறேன். இப்போ நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். மட்டனுன்றதுனால சீக்கிரமாக குக் ஆகாது, அதனால் நல்லா வதங்கட்டும். நான் எப்பயுமே கொஞ்சம் எண்ணெய் குறைவாக தான் யூஸ் பண்ணுவேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மட்டனை ஒரு 10 நிமிஷம் வதக்கிக்கலாம். மட்டன் ஓரளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. இப்போ தேவையான அளவு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் காரம் குறைவாக தான் சாப்பிடுவோம். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி காரத்தை சேர்த்துக்கோங்க. அடுத்து டேஸ்ட்டுக்காக ஒரு பெரிய தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். எங்கள் அத்தை எப்பயுமே மட்டன் குழம்பு வைக்கும்போது கசகசாவை நல்லா அம்மியில் அரைச்சி இதோட சேர்த்துப்பாங்க. அதோட டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். அடுத்து வெங்காயம் தக்காளியை அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். அப்படியே மசாலா அரைச்ச மிக்சி ஜார்லேயே தண்ணியை ஊற்றி நல்லா அதை அலசி இதோட சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்புக்குன்னா தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல, நீங்கள் விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இதோட தேவையான அளவு மட்டன் மசாலாவையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லியிலேயே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மூடி விசிலையும் போட்டுடலாம். ஒரு 5-6 விசில் வரட்டும். மட்டன் அப்போ தான் நல்லா பாயில் ஆகும். ஒரு 5-6 விசில் வரட்டும். மட்டன் அப்போ தான் நல்லா குக் ஆகும். டேஸ்டியான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் பசங்க பீஸ் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. தண்ணி குழம்பு தான் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிடுவாங்க. அதனால் நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.